ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிட தலைப்பு புத்திரபாக்கிய தோஷம் எதனால் ஏற்படுகிறது, அதனை நிவர்த்தி செய்வதற்குண்டான வழிகள் என்ன என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுவதன் மூலம் என்னுடைய வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நன்றி. புத்திரபாக்கியம், குழந்தை பாக்கியம் இருக்கிற செல்வங்களில் மிக முக்கியமான ஒரு செல்வமாக ஒரு குடும்பத்தில் இருப்பது இந்த குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம். திருமண பொருத்தத்தில் முதன் முதலில் பார்க்க வேண்டிய பொருத்தத்தில் அமைப்பில் இந்த குழந்தை பாக்கியத்தினுடைய நிலையை நம்ம கணக்கிடுவது மிக மிக முக்கியமான ஒன்று. ஆண் பெண் ரெண்டு ஜாதகத்தையும் பொறுத்து தான் இந்த குழந்தை பாக்கியமான தீர்மானிக்கப்படுது. ஒருவருடைய ஜாதகத்தை மட்டுமே வைத்து நம்ம முழுமையாக தீர்மானிக்க இயலாது. ஒரு பொருத்தத்தில் கணவன் மனைவி இருவருடைய ஜாதக அமைப்புகளையும் நம்ம உற்று நோக்கணும். எப்படி நம்ம திருமண பொருத்தத்தில் இருவருடைய ஆயுள் பாக்கியம், இருவருடைய ஜாதகத்தில் உள்ள சுக்கிரன் செவ்வாயுடைய நிலை, தசாபுத்திகளுடைய நிலை, இதெல்லாம் நம்ம கணக்கிடுறோமோ அதன் தொடர்ச்சியாக இருவருடைய ஜாதகத்தில் குழந்தை பாக்கியத்தினுடைய நிலை என்பது நன்கு ஆராய்ந்த பின்னரே நாம் அதை பொருத்தமாக இருப்பதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். திருமணத்துக்கு அப்புறம் குழந்தை பாக்கியத்தை பற்றி நம்ம மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறோம். அதனால் இந்த திருமண பொருத்தத்தில் குழந்தை பாக்கியம் என்பது மிக மிக அவசியமாக ஒன்றாக எடுத்துக்கொண்டு நாம் பார்க்க வேண்டும். இப்போ ஒரு ஜாதகத்தில் எந்த மாதிரியான நிலைகள் இருந்ததுன்னா இந்த குழந்தை பாக்கிய தோஷமானது அவர்களுக்கு ஏற்படுகிறது என்பதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். ஒரு லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். ஒரு லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். லக்னம் என்பது ஒன்றாம் இடம் என்றால் லக்னத்திலிருந்து ஐந்தாவது இடம் தான் ஐந்தாம் பாவம் என்று சொல்கிறோம். இந்த ஐந்தாம் பாவம் தான் ஒரு ஜாதகத்தில் குழந்தை பாக்கியத்தை பற்றி தீர்மானிப்பது. பூர்வ புண்ணியம் என்று சொல்லுவோம். பூர்வீகத்தை பற்றி சொல்வதும் அதுதான். ஒரு ஜாதகருடைய அதிர்ஷ்டத்தை பற்றி சொல்வதும் அதுதான். காதல் சார்ந்த விவகாரங்களில் ஈடுபடுவாரா ஈடுபட மாட்டாரா என்பதை பற்றி தீர்மானிப்பதும் இந்த ஐந்தாம் பாவம் தான். இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இன்றைய ஜோதிட தலைப்பு என்னன்னு சொன்னால் குழந்தை பாக்கியம்.
அப்போ நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே ஐந்தாம் பாவாதிபதியினுடைய நிலை, ஐந்தில் அமர்கின்ற கிரகத்தினுடைய தன்மை, ஐந்தாம் இடத்தோடு தொடர்புடைய கிரகத்தினுடைய தன்மை, இதன் பிறகு புத்திரகாரகனான குருவோடைய நிலை, இதை நான்கையும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மேஷ லக்னம். மேஷ லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் என்பது சிம்மமனை, சரிங்களா? அப்போ ஐந்தில் ஐந்தாம் பாவாதிபதி சூரியன் நீசமாயிட்டார்னு வச்சுப்போம். ஐந்தாம் பாவாதிபதி சூரியன் துலாத்தில் நீசமாயிட்டார். அப்போ ஐந்தாம் இடம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம், சரிங்களா? அப்போ புத்திரபாக்கிய குறைபாடு அங்கே இருக்குதா அர்த்தம். அடுத்தது இந்த ஐந்தாம் இடத்துல சனி இருக்குன்னு வச்சுக்கோ. சிம்மத்தில் சனி இருப்பது மிகப்பெரிய ஒரு தவறு, பூர்வீகத்தில் வாழ இயலாத நிலை ஏற்படுத்தும். ரெண்டாவது, மேஷ லக்னத்துக்கு அவர் பாதகாதிபதி சனி ஒரு பாவ கிரகம், தாமதமான ஒரு கிரகம், எதையும் தாமதமாக செய்கின்ற ஒரு கிரகம், ஒரு இயற்கை பாவ கிரகம். ஐந்தாம் இடத்தில் சிம்மத்தில் அவை பகை பெற்றிருக்கும் பொழுது நிச்சயமாக புத்திரபாக்கிய தோஷத்தை ஏற்படுத்துவார். சப்போஸ் மேஷ லக்னத்துக்கு யோகரான குரு பகவான் ராகுவோட இணையறாரு வச்சுப்போம். அப்ப இங்க பாருங்க, ஐந்தாம் பாவாதிபதி நீசம், ஐந்தாம் பாவத்தில் பாவர், புத்திர காரகன் குரு ராகுவோட இணைவு. அப்ப நிச்சயமாக சொல்லலாம் இந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கிய தோஷம் உண்டு, சரிங்களா? இதுல சூரிய திசையும் சிறப்பா இருக்காது, சனி திசையும் சிறப்பா இருக்காது, குரு திசையும் சிறப்பா இருக்காது, சரிங்களா? அப்போ ஐந்தாம் பாவாதிபதி நீசமாயிட்டார். அப்போ ஐந்தாம் பாவாதிபதி கெட்டு போயிட்டார். ஐந்தாம் பாவத்தில் இருக்கின்ற கிரகம் ஒரு பாவ கிரகம். ஐந்தாம் இடத்தை சுபகிரகங்களுடைய பார்வை இல்லை, குருவுடைய பார்வை இருந்தாலும் குரு அங்க ராகுவோட சேர்ந்து முழுமையான பார்வையை செலுத்த இயலாத நிலையில் குரு இருக்கிறார். குரு பகவான் ராகுவோட சேர்ந்து கெட்டு போயிட்டார். அப்ப இந்த நிலையில நிச்சயமாக ஒரு ஜாதகருக்கு குழந்தை பாக்கிய தோஷம் இருக்கும். புத்திர பாக்கியம் கண்டிப்பாக தாமதத்தை ஏற்படுத்தும். இது ஒரு ஆண் JATHAGAM சொன்னா, பெண் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அங்கேயும் குரு பகவானுடைய நிலை, அங்கேயும் ஐந்தாம் இடம் ஐந்தாம் பாவத்தில் நிற்கின்ற கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்து பெண் ஜாதகத்திலும் இதே மாதிரியான தொந்தரவுகள் இருந்ததுன்னு சொன்னா நிச்சயமாக நீங்க சேர்க்கக்கூடாது, சரிங்களா? எப்பொழுதுமே இது ஒரு எடுத்துக்காட்டு, சரிங்களா? வேற ஒரு எடுத்துக்காட்டு வச்சுப்போம்.
இப்ப ரிஷப லக்னம், ஐந்தாம் பாவம் கன்னிமனை, சரிங்களா? இப்ப இந்த கன்னியில புதன் உச்சமா இருக்குன்னு வச்சுக்குவோம். கன்னியில புதன் உச்சம், அப்ப ஐந்தாம் பாவாதிபதி உச்சமா இருக்கிறார், சரிங்களா? அப்ப ஐந்தாம் இடம் வலிமையா இருக்குது. அப்ப நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டு. ஐந்தாம் பாவாதிபதி திரிகோணாதிபதி உச்சம், கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உண்டு. இப்ப இந்த ஐந்தாம் இடத்தை ஒரு இயற்கை சுபகிரகங்கள் பார்ப்பது வச்சுக்குமே, சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்த ரிஷப லக்னத்துக்கு யோகாதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் வந்து 9 மற்றும் 10ஆம் இடத்துக்கு சொந்தக்காரர், தர்ம கர்மாதிபதி சொல்லுவாங்க. இந்த சனி புதனோட இணைதுன்னு வச்சுப்போம். அப்போ எல்லா ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே என்ன சொல்லுவாங்கன்னா, ஐந்தாம் இடத்தில் 2 அலிகிரகங்கள் இருக்குது, அப்போ அது குழந்தை பாக்கிய தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது பொதுவான விதி. பொதுவாக ரிஷப லக்னத்திற்கு திரிகோணாதிபதி புதன், அவர் ஐந்தாம் பாவாதிபதியும் கூட, ஐந்தாம் பாவமானது உச்சமடைந்து ஐந்தாம் பாவத்தை வலுப்படுத்துது. ரிஷப லக்னத்திற்கு யோகாதிபதியான பாக்கியாதிபதியான பாக்கியத்தை செல்வத்தை தருகின்ற சனி பகவான் திரிகோணத்தில் அமர்ந்து நண்பரோடு இணைந்து ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அது தோஷத்தை ஏற்படுத்தாது, சரிங்களா? அப்போ இந்த இடத்திற்கு சப்போஸ் இந்த புதனோடையும் சனியோடையும் ராகு இணைதுன்னு வச்சுப்போமே, இந்த ராகுவால் சனியும் புதனும் கிரகணப்படுத்துகின்ற நிலையில், ராகு புதனோட மிக நெருக்கமாக இணைகின்ற நிலையில், ராகு சனியுடன் மிக நெருக்கமாக இணைகின்ற நிலையில் நிச்சயமாக அந்த இடத்திலே ஒரு புத்திரபாக்கிய தோஷமானது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? குரு பகவான் லக்னத்திற்கு 11ஆம் இடத்திலிருந்து அந்த இடத்தை பார்க்கிறாரு வச்சுப்போம். அட்டமாதிபதியாக இருந்தாலும் கூட அவர் இருக்கின்ற ஸ்தானம் 11ஆம் இடம், லாபஸ்தானம். ஸோ அங்கிருந்து அந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த ராகுவோடைய தோஷமானது நிவர்த்தி செய்யப்படுது. புத்தரகாரகன் குரு ஆட்சி பெறுகிறார். அப்ப நிச்சயமாக குழந்தை பாக்கியம் இருக்கும், சரிங்களா? ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே புத்திர பாக்கிய தோஷம் இருக்குன்னு தூக்கி வச்சிடக்கூடாது, சரிங்களா? ரிஷப லக்னம், ஐந்தாம் பாவாதிபதி புதன் உச்சமடைகிறார். அப்ப ஐந்தாம் பாவம் பூர்வ புண்ணியம் புத்திரஸ்தானம் வலிமையாக இருக்குது.
சரிங்களா? புதன் உச்சமா இருக்கிறார். ரிஷப லக்னத்துக்கு யோகாதிபதியான சனி பகவான் புதனோட இணைகிறார், நிச்சயமாக பாக்கியத்தை கொடுப்பார். சனியும் புதனும் அலிகிரகங்கள் சொன்னாலும் கூட ஐந்தாம் பாவாதிபதி அவரே என்பதனால் நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். அப்போ நம்ம என்ன பார்க்கணும், அந்த புதனோடையும் சனியோடையும் வேறு சில பாவ கிரகங்களுடைய தொடர்பு இருக்குதா, எத்தனை டிகிரியில் இருக்குன்னு பாருங்க. அப்ப புதனையும் சனியும் ராகு பகவான் நெருங்கும் பொழுது ராகுவால் புதனும் சனியும் பீடிக்கப்படுகிறார்கள். அப்ப புதனுடைய ஆதிபத்திய காரகத்துவம் அங்க பாதிக்கப்படுது, சனியினுடைய ஆதிபத்திய காரகத்துவம் ராகுவால் பாதிக்கப்படுது. அப்ப புத்திரபாக்கிய தோஷம் கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? இந்த ரிஷப லக்னத்திற்கு அட்டமாதிபதியாக போகிலும் அட்டமாதிபதி குருவாக இருந்தாலும் கூட குரு 11ஆம் இடத்தில் ஆட்சி பலம் அடைந்து 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது புத்திரக்காரகன் குரு கெடாமல் இருப்பதும் நன்று. சரிங்களா? அப்ப குருவோடைய பார்வை அங்க புதனையும் சனியும் வலுப்படுத்தி ஐந்தாம் பாவத்தை செயல்பட வைத்து நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் சற்று தாமதமாக அமைப்புகள் இருந்தாலும் கூட நிச்சயமாக குழந்தை பாக்கியமானது இருக்கும். சரிங்களா? ஆக ஒரு ஜாதகத்தில் குழந்தை பாக்கியத்தை பற்றி பார்க்கணும்னு சொன்னால் ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவத்தில் அமர்கின்ற கிரகங்கள், ஐந்தாம் பாவாதிபதி பாவருடன் இணைந்திருக்கிறாரா இல்லையா என்பதை பார்க்கணும். புத்திரக்காரகன் குரு சனியுடனோ ராகுவுடனோ இணைவு பெறக்கூடாது. புத்திரக்காரகன் குரு நீசமடையக்கூடாது. புத்திரக்காரகன் குரு வக்ரம் அடையக்கூடாது. எல்லாத்தையும் கணக்கிடணும், துல்லியமாக பார்க்கணும். மேம்போக்க ஒரு ஜாதகத்தில் பார்த்துடக்கூடாது. அம்சத்தில் குரு பலமாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் ராசி கட்டத்தில் குரு பாதிக்கப்பட்ட மாதிரி தெரியும். ஆனால் நவாம்சத்த கட்டத்தில் குருவானவர் அங்கே நீசமாக இருப்பார். ராசி கட்டத்தில் குரு பகவான் பலமாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் நவாம்ச கட்டத்தில் குரு பகவான் நீசமாகியோ அல்லது பாவருடன் இணைந்திருந்தாலோ அங்கே குரு ஒரு 50% தன்னுடைய காரகத்துவத்தை இழந்திருக்கிறார் என்பதை நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ வேறொரு எடுத்துக்காட்டு வச்சுக்குவோம். இப்போ தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு ஐந்தாம் பாவாதிபதி செவ்வாய், அவரு கடகத்தில் நீசமாயிட்டார். உடனடியே ஐந்தாம் பாவாதிபதி செவ்வாய் நீசமாயிடுச்சு, அப்போ குழந்தை பாக்கிய தோஷம் அப்படி எடுத்துக்கூடாது. ஒரு கிரகம் நீசமாயிட்டா நீசனுக்கு வீடு கொடுத்த அந்த சந்திரன் நிலை பார்க்கணும். சப்போஸ் அந்த சந்திரன் ஆறாம் இடத்துல உச்சமடைகிறார் வச்சுப்போம். அப்ப செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சமடைகிறார் என்கின்ற அடிப்படையில் ஐந்தாம் பாவத்திற்கு நீசபங்க ராஜயோகம் கிடைச்சிருக்குது. அப்ப நிச்சயமாக குழந்தை பாக்கி கிடைக்கும், அதுவும் ஆண் குழந்தை கிடைக்கும். சரிங்களா? இப்ப இந்த நிலையில லக்னாதிபதியான குரு அதே சமயத்தில் புத்திரக்காரனாகிய குரு நீசமா இருக்காருன்னு வச்சுப்போம். இப்போ ஐந்தாம் பாவாதிபதி நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். ஆனா புத்திர காரகன் குரு அங்க நீசமாயிட்டார் அப்படின்னு சொன்னா ஒரு 50% புத்திரபாக்கிய தோஷம் இருப்பதாக நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா லக்னாதிபதி குரு ஃபர்ஸ்ட், சுகாதிபதி குரு, அதே சமயத்தில் புத்திரக்காரகன் அவர் தான். அவர் நீசமடையலாமா? நீசமடையக்கூடாது. அம்சத்தில் குரு சப்போஸ் ராகுவோடையோ சனியோடையோ இணைந்திருக்கிறாருன்னு சொன்னா அப்ப ராசி கட்டத்திலையும் குரு நீசமாயிட்டார், அம்சத்திலையும் குரு இணைவு சரியல்ல. அப்ப இந்த காலகட்டங்களில் ஐந்தாம் பாவாதிபதி மட்டும் நீசபங்க ராஜயோகத்தில் இருப்பதனால் ஒரு 50% புத்திர பாக்கியம் இருக்குது என்பதை பற்றி நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி சமயத்தில் வருகின்ற ஜாதகத்தில் சப்போஸ் இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம்னு சொன்னால் வருகின்ற ஆணுடைய ஜாதகத்தில் புத்திர பாக்கிய தோஷம் முழுமையாக இல்லாமல் இருப்பது நல்லது. சரிங்களா? அப்போ கண்டிப்பாக குழந்தை பாக்கியமானது இருக்கும். சரியா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். ஐந்தாம் பாவாதிபதி நல்லா இருக்கணும். ஐந்தாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது. சனி, ராகு, கேது போன்ற பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது. யோகராக இருந்தாலும் கூட சனி பகவானுடைய காரகத்துவம் தாமதம். எனவே ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது ஐந்தாம் பாவம் சம்பந்தமான விஷயங்களை தாமதப்படுத்தும். அதன் அடிப்படையில் ஐந்தாம் பாவாதிபதி கெடக்கூடாது. ஐந்தாம் பாவத்தில் சனி, ராகு, கேது போன்ற பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி மிதுனம், கன்னி இந்த லக்னக்காரவங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் செவ்வாயும் இருக்கக்கூடாது. கன்னி லக்னத்திற்கு செவ்வாய் வந்து அட்டமாதிபதி, மிதுன லக்னத்திற்கு செவ்வாய் ஆறாம் பாவாதிபதி. அப்போ இந்த ஆறாம் பாவாதிபதி எட்டாம் பாவாதிபதிகள் ஐந்தாம் இடத்தோடு தொடர்பில் இருக்கும் பொழுது நிச்சயமாக புத்திரபாக்கிய தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். எனவே ஒரு லக்னத்திற்கு ஐந்தாம் பாவாதிபதி நீசமடையக்கூடாது, ஐந்தாம் பாவாதிபதி 6, 8, 12 மறையக்கூடாது, ஐந்தாம் இடத்தில் சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற பாவகிரகங்கள் இருக்கக்கூடாது. குரு பகவான் சனி ராகுவோட இணையக்கூடாது, குரு பகவான் நீசமடையக்கூடாது, குரு பகவான் வக்ரம் அடையக்கூடாது. இத்தனையும் நம்ம கால்குலேட் பண்ணணும். சரிங்களா? அப்பத்தான் ஒரு ஜாதகத்தினுடைய குழந்தையை பற்றி தீர்மானிப்பது நமக்கு முடியும், எளிதாக அமையும். சரிங்களா? அப்ப ஐந்தாம் பாவாதிபதி வலிமையாக இருக்க வேண்டும். ஐந்தாம் பாவத்தில் அமர்கின்ற கிரகங்கள் லக்ன சுபராக இருக்க வேண்டும்.
அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்தை குரு சுக்கிரன் போன்ற சுபகிரகங்கள் பார்க்க வேண்டும். ஐந்தாம் இடத்தை வளர்பிறை சந்திரன் பார்த்தால் மிகவும் சிறப்பு. புத்திரகாரகன் குருவும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். ஸோ இது அத்தனையும் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். சரிங்களா? ஒரு ஜாதகத்தில் பொதுவாகவே குரு பகவான்லாம் கெடக்கூடாது. குரு சனியோட இணைவது, குரு ராகுவோட இணைவது குரு சண்டால யோகத்தை ஏற்படுத்தும். குரு சனி இணைவு, குரு ராகு இணைவு குருவுடைய காரகத்துவத்தை அது பாதிக்கும். சரிங்களா? ஆதிபத்தியம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் சில தனிப்பட்ட காரகத்துவங்கள் இருக்குது. அப்ப குரு என்றாலே முதன்மையான உயிர் காரத்துவம் குழந்தை. அப்ப சனி குருவோடு இணையும் பொழுது குருவுடைய உயிர் காரகத்துவமான புத்திரபாக்கியத்தை தாமதப்படுத்தும். குரு ராகுவோடு இணையும் பொழுது, குரு ராகுவால் பீடிக்கப்படும் பொழுது குருவுடைய காரகத்துவமான குழந்தை பாக்கியம் அங்கு தடைபடும். குரு கேதுவோடு இணைவது கேலயோகம் சொன்னாலும் கூட புத்திரபாக்கிய தோஷத்தை அவர் ஏற்படுத்துவார். சரிங்களா? அதே மாதிரி ஐந்தாம் பாவாதிபதி ஏதேனும் ஒரு கர்ம நட்சத்திர சாரத்தில் நின்றாலும் அதுவும் அங்க புத்திரபாக்கிய தோஷத்தை ஏற்படுத்தும். இப்படி நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? சரி, அப்போ இதற்கான சொல்யூஷன் என்ன? What is the remedy? So ஒரு ஜாதகத்தில் குழந்தை பாக்கிய தோஷம் இருக்குது, அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், புத்திரபாக்கிய தோஷம் எதன் அடிப்படையில் ஏற்படுதுன்னு பாருங்க. சரிங்களா? இப்போ ஐந்தாம் பாவாதிபதி கெட்டு போயிட்டாருன்னு சொன்னா, ஐந்தாம் பாவாதிபதி இப்போ நீசமாயிட்டாருன்னு சொன்னா, ஐந்தாம் பாவாதிபதி எந்த நட்சத்திர சாரத்தில் நின்று அவர் நீசமடைகிறார் என்று பாருங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மேஷ லக்னம், மேஷ லக்னத்திற்கு ஐந்தாம் பாவாதிபதி சூரியன் நீசம். சரிங்களா? அப்போ இந்த சூரியன் இங்க எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்குன்னு பாருங்க. சப்போஸ் அது அங்க சித்திரை நட்சத்திரம்னு வச்சுங்களேன், சித்திரை மூன்றாம் பாதத்துல சூரியன் நீசமடைகிறார் அப்படின்னு சொன்னா, சூரியன் துலாத்துல கர்ம நட்சத்திர சாரத்தில் அமர்ந்து நீசமடைகிறார் அப்படின்னு பொருள். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, இந்த ஐந்தாம் பாவத்தை வலுப்படுத்த ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற சித்திரை நட்சத்திரத்தில் சூரிய பகவானை வழிபடுவது ஐந்தாம் பாவத்தை வலுப்படுத்தும், புத்திர பாக்கியத்தை தரும். இதுதான் அதுக்கான சொல்யூஷன். இப்போ ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் கெட்டு போச்சுன்னு சொன்னா, ஐந்தாம் பாவாதிபதி எங்க இருக்கிறாருன்னு பாருங்க, அவர் எந்த நட்சத்திர சாரத்தில் அமர்கிறார் பாருங்க. அந்த நட்சத்திர சாரம் சப்போஸ் இப்போ சூரியன் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் இருக்குன்னு சொன்னா, அப்போ ஒவ்வொரு மாதத்திலும் சித்திரை நட்சத்திரம் வருகின்ற அந்த நாளில் ஐந்தாம் பாவாதிபதியான சூரியனுடைய ஸ்தலத்துக்கு போயிட்டு சூரியனை வழிபடல் நன்று. அடுத்தது ஐந்தாம் பாவத்தில் எந்த கிரகம் அமர்ந்திருக்குன்னு பாருங்க. சப்போஸ் ஐந்தாம் பாவத்தில் சனி அமர்ந்தால் சனி அங்க எந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு பாருங்க. சப்போஸ் சனி அங்க பூர நட்சத்திரம் அப்படின்னு வச்சுப்போமே, சிம்மமனையில் பூரம் என்பது ஒரு கர்ம நட்சத்திரம். நிச்சயமாக சனி திசை ஒரு வகையான கஷ்டங்களை தரும் ஜாதகருக்கு. அப்போ ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற அந்த பூர நட்சத்திரம் அன்று சனி பகவானை வழிபடுவது நல்லது. சரிங்களா? புத்தரக்காரகன் குரு எங்க இருக்காருன்னு பாருங்க. சப்போஸ் அந்த புத்தரக்காரகன் குரு விருச்சிகத்துல அனுஷ நட்சத்திரம் சாரத்தில் இருக்குன்னு வச்சுக்கோமே. அப்போ அனுஷம் என்பது கர்ம நட்சத்திரம். நீங்க பாருங்க, மேஷ லக்னம் ஐந்தாம் பாவாதிபதி நிற்கின்ற நட்சத்திரமும் கர்ம நட்சத்திரம், ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவானும் கர்ம நட்சத்திரம், புத்தரக்காரகனாகிய குருவும் எட்டாம் இடத்தில் மறைந்து அனுஷம் என்கின்ற கர்ம நட்சத்திர சாரத்தில் இருக்குது. அப்ப நிச்சயமாக 100% இவருக்கு புத்திர பாக்கிய தோஷத்தை ஏற்படுத்தும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா, இந்த கர்ம நட்சத்திரங்கள் ஒவ்வொரு மாதத்திலும் என்று வருதோ எப்பொழுது வருகிறதோ அந்த நட்சத்திர தினத்தன்று அந்த கிரகங்களை போயிட்டு நம்ம வழிபடுவது நல்லது. இப்ப புத்திரகாரன் குரு இங்கே பாக்கிய அதிபதியும் கூட அவர் அனுஷ நட்சத்திரம் சாரத்தில் அமர்ந்து இருக்கும் பொழுது அப்போ ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற அனுஷ நட்சத்திரத்தை அன்று குரு பகவானை வழிபடுவது நன்று. சரிங்களா? ஸோ இதுதான் என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ட ஒரு அமைப்பு. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஜாதகத்தில் லக்னத்தை பாருங்க, லக்னத்துக்கு ஐந்தாம் பாவாதிபதியுடைய நிலையை பாருங்க. ஐந்தாம் பாவாதிபதி வலிமையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. வலிமையை இழந்திருக்கும் பொழுது அந்த ஐந்தாம் பாவாதிபதி எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த வீட்டில் எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்காருன்னு பாருங்க. அந்த நட்சத்திரம் வரும் அன்று அந்த ஐந்தாம் பாவாதிபதியினுடைய வீட்டு கிரகத்திற்கு நம்ம வந்து போயிட்டு வழிபாடு செய்வது நல்லது. அதே மாதிரி ஐந்தாம் இடத்தில் நிற்கின்ற கிரகம் புத்தரக்காரகன், இந்த கிரகத்தினுடைய நட்சத்திரங்கள் நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு நம்ம வழிபாடு செய்வது மிக மிக முக்கியமாக கருதப்படுது. சரிங்களா? ஸோ இது இல்லாமல் சஷ்டி விரதம் எடுப்பது மிக மிக முக்கியம். வளர்பிறையில் சஷ்டி விரதம் கணவன் மனைவி இரண்டு பேருமே ஒவ்வொரு மாதத்திலும் வளர்பிறையில் வருகின்ற சஷ்டி திதி அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது குழந்தை பேரை உங்களுக்கு தரும். அது இல்லாமல் திருக்கருகாவூர் என்கின்ற ஒரு ஸ்தலம் இருக்குது. இங்கே தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாபநாசத்துக்கு பக்கத்தில் திருக்கருகாவூர் என்கின்ற திருவைக்காவூர் சொல்லுவாங்க. திருக்கருகாவூர், அதுக்கு பேரே கருகாத்த அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. கருகாத்த அம்மன், சரிங்களா? கற்பரட்சாம்பிகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அம்மனுக்கு வழிபாடு செய்யணும். அப்போ அந்த கோயிலுக்கு போயிட்டு அங்கு சில பரிகாரங்கள் செய்து அங்கு தருகின்ற பிரசாதங்களை நாம் உணவில் எடுத்துக்கொண்டு வந்தோம் சொன்னால் நிச்சயமாக குழந்தை பேரானது கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஜாதகத்தில் ஜோதிடத்தில் புத்தர காரகன் குரு இல்லையா, எனவே வியாழக்கிழமை குரு பகவானை வழிபடுவது மிக மிக சிறப்பு. அதே மாதிரி யானைகளுக்கு உணவளிப்பதும், யானைகளுக்கு தேவையான கரும்பு, வாழைப்பழம், தேங்காய் போன்ற உணவுப் பொருட்களை கொடுத்து யானையினுடைய பசியை நாம் போக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு இந்த புத்திரபாக்கிய தோஷங்கள் நிவர்த்தியாகி குழந்தை பேரானது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ ஜோதிட சார்ந்த கருத்துக்கள் உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று நினைக்கின்றேன். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.